Welcome to cinemailer. நம்ம தளபதி Vijay யோட பிறந்தநாளை தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். நம்ம தளபதி Vijay யோட பர்த்டே ஸ்பெஷலாக costume designer sathya ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். சமீபத்தில் அந்த வீடியோவை நம்ம தளபதி Vijay பார்த்துருக்காரு. உங்கள் வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது, உங்கள் டீம் எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் அப்படின்னு சொன்னாரா நம்ம தளபதி Vijay. இந்த விஷயத்த ஒரு வீடியோ மூலமாக சொல்லியிருக்காரு costume designer sathya. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யூடியூப்பில் ட்ரெண்டாக இருக்க காரணமாக இருந்த தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது அவர் பேசின இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம cinemailer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். ரொம்ப சந்தோஷம் விஷ் பண்ணுறதுல. நேற்றுலேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க Vijay சார் என்ன சொன்னார் என்ன சொன்னார் அப்படின்ட்டு. நேற்று நைட்டு தான் மிட் நைட் தான் எனக்கு வந்து மெசேஜ் வந்திருந்தது. இது மாதிரி வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் என்னோடய பெஸ்ட் விஷஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கவே இல்லை தளபதி பார்ப்பார் விஷ் பண்ணுவாருன்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை தான் நான் கிரேட் நியூஸ்னு சொல்லியிருந்தேன். மற்றபடி படங்கள் பற்றி எதுவும் சொல்லலை. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என் டீமோடு பேசணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன். பட் டீம் அவைலபிளாக இல்லை. நான் எல்லாத்துக்கும் இண்டிவிஜுவலாக thank பண்ணிக்க ஆசைப்பட்றேன். சாண்டி மாஸ்டர், அவர் இல்லைன்னா இந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஸோ அவருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். சினிமாட்டோகிராஃபர் போஜன் கே தினேஷ் அவருக்கும் thank பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஸ்டு T V studios editing post productions எல்லாமே அங்கே தான் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். என்னோடய ஸ்பான்சர்ஸ் எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா வித்தவுட் தம் இந்த வீடியோஸ் வந்து ஒரு ஒன் வீக்கில் பிளான் பண்ணி பண்ண வீடியோ இது. ஸோ இல்லாட்டா அது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்திருக்காது. ஸோ அதுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் மோரோவர் இதோட மேக்கிங் வீடியோ நான் எப்படி கஷ்டப்பட்டு ஆடிருக்கேன், மேக்கிங் வீடியோ நெக்ஸ்ட் எபிசோடில் வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது மூலிமா நிறைய காஸ்டியூம் பற்றின விஷயங்கள் நிறையா எபிசோட் எபிசோடாக வரப்போகுது. ஸோ நீங்கள் தான் சேர பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும். நிறைய நல்ல விஷயங்கள் காஸ்டியூம் ரிலேட்டடான விஷயங்கள் நான் என்னோட என்னோடய சேனலில் நான் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்பவும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much உங்கள் சப்போர்ட்டு, உங்கள் லவ்வுக்கு. நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக இல்லைங்க, சீரியஸாக சொல்கிறேன். இந்தியா ட்ரெண்டிங்கு யூடியூப்பில் வந்து ஃபார்ட்டி ஃபோரில் வந்திருக்கு, அது ட்ரெண்டிங்காக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எல்லாமே தளபதி ஃபேன்ஸ் தான். நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன், எப்போதுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக உண்மையாக சொல்லுங்கள், இது இல்லவே இல்லை. So thank you so much for everything. Keep supporting. கண்டிப்பாக I do my level best. Vijay sir கூட படம் பண்ணும்போது பைரவாடா சப்போஸ் தப்பு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் Vijay சார் படம் பண்ணும்போது பெஸ்ட்டாக என்னால் என்ன முடியுமோ தப்பெல்லாம் அதை கரெக்ட் பண்ணி பெஸ்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுறேன். வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள்.